எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு என்னென்னா, ஸோ police arrest. அதாவது போலீஸே ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அந்த போலீஸே தப்பு பண்ணாலும் கைது பண்ணுற அதிகாரம் இருக்குது. உண்மையாக நடந்த சம்பவம். அதாவது திண்டிவனம் இருக்கு இல்லைங்களா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சி ஃபைவ் பிரம்மதேசம் காவல் நிலையம். இந்த காவல் நிலையத்தில் இளங்கோன்றவர் நாற்பது வயது. இவர் வந்து ரோந்து பணியில் வேலை பார்த்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து தப்பிச்சு, அதாவது அவங்க போகிறாங்க, லவ்வர்ஸ், அவங்க காதலிச்சு அவங்க ரெண்டு பேரும் அதாவது வெளியில் போகிறாங்க. அதை வந்து தடுத்து தடுக்கிற மாதிரி தடுத்து அந்த பையன்ட்டேருந்து இவர் காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி, உனக்கு என்ன ஏஜ், உங்களுக்கு என்ன ஏஜுன்னு சொல்லி ரெண்டு பேர்ட்டையும் கேட்டு, நான் உங்கள் பேரண்ட்ஸ் இன்டிமேட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த பையனை வந்து விரட்டி அனுப்பிச்சி விட்டு அந்த பொண்ணை மட்டும் இந்த police வந்து என்ன பண்ணுறாங்க, ரோந்து பணியில் இருக்கும்போது காப்பாற்றுற மாதிரி ஸ்டேஷனுக்கு அந்த பொண்ணை அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போகும்போது பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க அந்த இளங்கோ என்ற police நபர், நாற்பது வயது அவர், சரிங்களா. இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு மறுநாள் வந்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட வந்து போய் சொல்லியிருக்கு அந்த பொண்ணு. உடனே அந்த இளங்கோன்ற பேரில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சேஃபாக இருக்கணும் இல்லைங்களா. ஸோ எல்லாமே வந்து போலீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தரப்புலையும் ப்ரூஃபோடு தான் எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி தான் இவங்க வந்து காவல்துறை, மகளிர் காவல்துறை ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க பேரண்ட்ஸ், அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா முத்துலட்சுமி, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு எஸ்பி சரவணனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ், இந்த டியூட்டி வந்து போடுறாங்க. விழுப்புரத்தில் வந்து ரோந்து பணியில் அவர் இருக்கிறத கண்காணிச்சுட்டு போயிட்டு அங்கே போயிட்டு arrest பண்ணியிருக்காங்க. உண்மையாக நடந்த சம்பவம். மக்களே, ரொம்ப ரொம்ப அவசியமாக க கண்காணிக்க வேண்டிய ஒரு விஷயம். நைட் நேரத்தில் உங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு கண்காணிக்கணும். உங்களுக்கு தெரியாமலே தப்பிக்கணும்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அவங்க வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. சொல்லி இந்த மாதிரி போலீஸே பாதுகாப்பு கொடுக்குற இடத்துல அவங்களே வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க. உஷாராக இருங்க, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா. ஸோ அதனால் தைரியமாக இருக்கணும், போல்டாக இருக்கணும், எதையும் ஃபேஸ் பண்ணுற திறமையை வந்து வளர்த்துக்கணும். பெண்கள் முதல்ல பாதுகாப்பாக இருக்கணும். யாரையும் நம்பி போகாதீங்க.
எப்போ எங்கள் வெளியில் போகணுன்னா பகலில் போனாலே ஆபத்து நிறைய காத்துட்ருக்கு. நைட் நேரத்தில் சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெளியில் எங்கேயும் போகாதீங்க யாரையும் நம்பி, சரிங்களா? இது உண்மையாக நடந்த சம்பவம் தான். இதை வந்து உங்களுக்கு நான் share பண்ணணும்னு நினச்சேன், share பண்ணிட்டேன். மற்றவங்களுக்கு ஒரு ஆளுக்கு share பண்ணாலும் அவங்க வந்து அலர்ட்டாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருந்தாலும் I am very glad, மகிழ்ச்சி. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. இது ஒரு அவேர்னஸ் video, விழிப்புணர்வு video. இது வந்து உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.